வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க போவது பிரபஞ்சத்தை பற்றி. இன்று நம்மை சுற்றி இருக்கும் இந்த பெரும் பிரபஞ்சம் எங்கு தொடங்கியது, எங்கு முடிகிறது, இதன் பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன? என்றாவது நீங்கள் நினைத்தது உண்டா பிரபஞ்ச சக்தி நம்முள்ளே உள்ளது என்று? ஆம், பிரபஞ்ச சக்தி நம்முள்ளேதான் உள்ளது. 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய புள்ளியில் இருந்து உருவான ஒளியின் வெடிப்பு, அதுதான் பிக் பேங். அந்த ஒளி இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவே நம்மால் காணப்படும் நட்சத்திரங்களாக, விண்மீன்களாக, கிரகங்களாக மாறியது. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு துகளும் அந்த ஒரு வெடிப்பின் நினைவாகவே இருக்கின்றன. நம் சூரிய மண்டலம் சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவானது. சூரியனைச் சுற்றி துகள்கள் சேர்ந்து பூமி உருவானது. இந்த சிறிய நீல நிற கிரகம் பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய துளி மட்டுமே. ஆனால் அதில் தோன்றிய வாழ்க்கை பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய அதிசயம். மனிதன் எப்போதுமே வானத்தை நோக்கி பார்த்தான். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் தெய்வீக சக்தியை உணர்ந்தான். அங்கிருந்துதான் வெளி உலகம், இறைவன் என்ற எண்ணங்கள் தோன்றின. இன்றைய விஞ்ஞானமும் பழமையான ஆன்மீகமும் ஒரே சத்தியத்தை சொல்கின்றன. நாம் எல்லோரும் ஒரே சக்தியிலிருந்து தோன்றியவர்கள். அறிவியல் சொல்வது ஒவ்வொரு பொருளும் துகள்களால் ஆனது. ஆனால் அந்த துகள்களுக்குள் சக்தி மட்டுமே இருக்கிறது. அந்த சக்தியைத்தான் ஆன்மீகம் பிரபஞ்ச சக்தி அல்லது பரம்பொருள் என்று அழைக்கிறோம். நாம் தியானிக்கும் போதும் பிரார்த்தனை செய்வதும் அந்த பிரபஞ்ச சக்தியோடு நம்மை இணைப்பதற்கான ஒரு வழியே. பிரபஞ்சம் வெளியில் இல்லை, அது நம் உள் இருக்கிறது. ஒவ்வொரு இதய துடிப்பிலும் ஒவ்வொரு சுவாசத்திலும் அந்த அதீத சக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைத்தது எல்லாம் சில நேரங்களில் நடக்கும். அதுதான் பிரபஞ்ச சக்தி நம் எண்ணங்களை எதிரொலிக்கும் வடிவம். அதனால் அடுத்த முறை நீ வானத்தை நோக்கும்போது நினைவுகொள், அந்த நட்சத்திரங்கள் தூரத்தில் இல்லை, அவை உன் உள்ளேயே பிரகாசிக்கின்றன. நாம் நல்ல எண்ணங்களை நினைத்தால் கண்டிப்பாக பிரபஞ்சம் நம்மை தொடர்பு கொள்ளும். நல்ல எண்ணங்களை வளர்த்து ஒரு நல்ல மனிதனாக பூமியில் அனைவரிடமும் அன்புடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.